ஓம் தட்சணகாளியே போற்றி. இன்றைக்கி இந்த பதிவு என்னென்னு பார்க்க போகிறோம்னா, உபாசனை. உபாசனைங்கிறது ஒரு தெய்வத்தை வசியப்படுத்தி தருவது உபாசனைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், முப்பத்து முக்கோடி தேவர்களும் கூறியது, முந்தைய காலங்களில் வழிபாடுகளில் இருந்த நபர்கள் கூறியது, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் கூறியது. இந்த உபாசனை அப்படின்பது தேவ தேவதைகளையும் ஆதி தேவர்களையும் தேவதைகளையும் வசியப்படுத்துவது. எச்சினிகள், மோகினிகள், டாங்கினிகள், அப்ரா அப்சராஸ் தேவதைகள் போன்றவர்களை வசியப்படுத்துவதற்கு பெயர் தான் உபாசனைன்னு சொல்லுவாங்க. உபாசனைங்கிறது ஒரு தெய்வத்தோடைய, ஒரு எச்சினியோடைய, ஒரு தேவதையோடைய, நாம் எந்த ஒரு பரிவார தேவதைகளையும் பயன்படுத்திக்கலாம், எந்த ஒரு அசுர தேவ குலங்களையும் பயன்படுத்திக்கலாம். இதில் நேர்மறை எதிர்மறை உள்ள தேவ தேவதைகளையும் உபாசனை மூலமாக நாம் அவங்கள நாம் வசியப்படுத்திக்க முடியும். இருந்த போதிலும் நேர்மறை சிந்தனைகள் உள்ள உபாசனைகள் எப்பொழுதுமே நம்மளோட உயிருக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காது. ஆனால் இந்த எதிர்மறை சிந்தனை உள்ள உபாசனைகள், அதாவது பரிவார தேவதைகளை தவிர்த்து விட்டு குட்டி சாத்தான், விஷ்ணு மாயு, மோகினி, எச்சினிகள், இது மாதிரியான நேர்மறைக்கு எதிராக இருக்கின்ற எதிர்மறை சிந்தனைகள் உள்ள தேவதைகளை நம்ம வசியப்படுத்தும் போது நம்மளோட உயிருக்கும் நம்மளோட உடைமைகளுக்கும் மிகப்பெரிய பயங்கரத்தை ஏற்படுத்திவிடும். அதாவது மிகப்பெரிய மன உளைச்சலையும் உயிருக்கு ஆபத்தையும் விளைவிச்சிடும். முதல்ல உபாசனை தருகின்ற நபர்களை விட உபாசனை தருபவர்களுக்குத்தான் இந்த தகவல்கள் தேவை. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உபாசனை பணத்தை கொடுத்தா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இப்போ இந்த காலங்களில் வந்துட்டாங்க. இருந்த போதிலும் நான் உங்களுக்கு சொல்வது என்னென்னா, உபாசனை அப்படிங்கிற வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடல் கட்டு, நவக்கட்டு, தசைக்கட்டு, இது அறியாத நபர்கள் கண்டிப்பாக இந்த உபாசனையை எடுக்கக்கூடாது. எடுத்தீர்களாலும் இதோடைய பின்விளைவுகள் ரொம்பவும் மோசமாக இருக்கும். என்ன மாதிரியான மோசமாக இருக்குன்னா, உங்களுடைய மனைவி உங்களை விட்டு கண்டிப்பாக வெளியே போயிடுவாங்க. நீங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க. உங்களுடைய தொழில், வளம், நலம், செல்வம், பேர் எல்லாமே உங்களுக்கு விட்டு கைவிட்டு போயிடும். சொல்ல போனீங்கன்னா நீங்கள் ஒரு பரதேசி கோலத்தில் தான் திரிவீங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பணத்தை கொடுத்தா போதுங்க, பத்தாயிரத்தை கொடுத்தா கொடுக்குறேன்னாங்க, இருபதாயிரம் கொடுத்தா கொடுக்குறேன்னாங்க. நம்மக்கிட்ட வருகின்ற அடியார் பெருமக்களே சொல்லியிருக்காங்க. சொல்ல போனீங்கன்னா நம்மகிட்ட இருந்து மதுரையிலேருந்து நிறைய பேர் வருவாங்க, சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு கூட நமக்கு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நபர் வந்துட்டு போனாங்க. தனக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியாது, ஆனால் நான் ஒரு தேவதை வசியப்படுத்திக்கணுங்க அப்படின்ட்டு வந்துட்டு போனாங்க. அப்புறம் நம்ம சொல்லி அறிவுரை கூறி தான் அனுப்பிச்சி வச்சோம். நம்மக்கிட்ட வந்தால் வந்தால் போதும், பணத்தை வாங்கினா போதும், நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நாம் வர்றதில்லை.
பணம் அப்படிங்கிறது எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம், கண்டிப்பாக ஒரு நல்ல வழியில் சம்பாதிச்சிக்க முடியும். ஆனால் ஒருத்தர் நம்மளை நாடி வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆசை வார்த்தை கூறியோ இல்லாட்டி அவங்கள பொய் புரட்டான வார்த்தைகள் கூறியோ ஒருத்தர்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை. இருந்த போதிலும் சரி, கதைக்கு சரியாக வருவோம். நாம் கூறுகின்ற கருத்து சரியாக எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக உபாசனை தர்றீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இதை ஏற்றுக்கணுங்க. யார் எது கொடுத்தாலும் பணம் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் தயவு செய்து அவங்களுக்கு அதை தராதிங்க. நேர்மறை சிந்தனை உள்ளதை மட்டும் கொடுங்க, எதிர்மறை சிந்தனைக்கு உள்ளதை தகவல்களை அவங்களுக்கு தராதிங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் அறிஞ்ச விஷயங்கள் அவங்க அறிஞ்சிருக்க மாட்டாங்க. உடல் கட்டு நவக்கட்டு திசைக்கட்டுன்னு என்னன்னே தெரியாமலே உபாசனைக்கு வந்துடுறாங்க. பணத்தை கொடுத்தா போதும் அப்படின்னு வந்துடுறாங்க. இது தவறான கருத்தும் கூட. உபாசனை அப்படிங்கிறது ஒரு தேவதையை, ஒரு பரிவார தேவர்களை நாம் நாம் அறிந்த மந்திரங்களால், நமக்கு குருமார்கள் கொடுத்த சில உபதேசங்கள் முறைகளால் நாம் அவங்களுக்கு அதை வசியப்படுத்துவதற்கு உண்டான மந்திரத்தையும் அதுக்குண்டான அச்சாரம் தாயத்தையும் நாம் தருவோம் குடுவையில் அடைச்சு. அதை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியாது. அவங்க அதுக்கு சரியான விரத முறைகள் இருக்கணும். முதல்ல அவங்க குடும்பத்திலிருந்து பெண் வாடகையிலிருந்து தள்ளி நிற்கணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது சாப்பிடக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது, தேவையற்ற நபர்களோட பேசக்கூடாது, அடுத்தவர்கள் வீட்டில் உணவர்கள் கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, அடுத்தவர்களுடைய பணத்துக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாமல் இருக்கணும். காமம், மோகம், விரோதம், துரோகம், மச்சரியம் என்ற அந்த அஞ்சு வித மலங்களையும் கலந்து கலந்து பிறகுதான் உபாசனைங்கிற இடத்துக்கு வரணும். அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ இருக்கிற வேகமான உலகத்தில் எல்லாத்துக்குமே வேகமாக எல்லாத்தையும் கேட்குறாங்க. மை வேணும்னு கேட்குறாங்க, அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாலம் வேணும்னு கேட்குறாங்க. அதை கற்றுக் கொடுங்க, இதை கற்றுக் கொடுங்க. ஏன்னா இந்த வலையுலகில் வருகின்ற காட்சிகள் கேட்கின்ற செவித்திறன் அதிகமாக இருக்கிறதுனாலேயே அவங்க எல்லாத்தையும் உண்மையை நம்புகிறாங்க. நமக்கு தெரியும் எது எது உண்மை, எது நடக்கும், எது நடக்காதுன்னு. எந்த மாந்திரிகராவது தன்னுடைய குழந்தைகளுக்கோ இல்லாட்டி அவர்களுடைய குடும்பத்திலேயோ ஒருத்தர் உடலால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க மந்திரத்தால் சரி பண்ணுறாங்களா? கண்டிப்பாக மருத்துவமனையை நோக்கி பயன்ருக்காங்க. இல்லாட்டி தங்கிட்டு இருக்கிற மூலிகைகளை கொடுத்து தானே பயன்படுத்துகிறீங்க, மந்திரத்தால் செய்ய முடியலையே. இருந்த போதில் ஏன் அடுத்தவங்களை ஏமாத்துறீங்க? கண்டிப்பாலும் மந்திரத்தால் உடலால் இருக்கின்ற நோய்களை குணப்படுத்த முடியும், முடியாதுங்கிறது கிடையாது. ஆனால் அது நாளாகும். அது சரியான மாந்திரிகம் கற்றவர்களுக்கு தெரியும். இந்த அறகுறைய மாந்திரிகத்தை அறிஞ்சுக்கிட்டு அடுத்தவர்களுக்கு பொய்யான புரட்டான வார்த்தைகளை, ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாத்தாதீங்க தயவுசெய்து. மந்திர உபாசனைகள் பெறும் நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உடல்கட்டு, நவக்கட்டு, தசைக்கட்டு கண்டிப்பாக தெரியணும். முதல்ல எந்த தேவதைகளையாவது உபாசனை எடுக்கணும்னா முதல்ல உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போய் விண்ணப்பம் வைங்க.
என்னுடைய தொழிலுக்காக, என்னுடைய வளத்துக்காக, என்னுடைய நலத்துக்காக, என்னுடைய பேருக்காக நான் இந்த தேவதையை வசியம் பண்ணிக்க போகிறேன், இது உபாசனையை கேட்க போகிறேன், நீங்கள் எனக்கு கூட இருந்து எங்களுடைய உடலுக்கும் உடமைகளுக்கும் நம்மளுடைய வம்சாவிருத்திகளுக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் பாதகம் இல்லாமல் பார்த்துக்குவீங்களான்னு சொல்லி விண்ணப்பம் வச்சு அது சரின்னு சொன்னால் மட்டும் உபாசனைக்கு போங்க. இல்லை அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டால் கண்டிப்பாலும் எந்த ஒரு மாந்திரிட்டையும் தேடி போயிடாதீங்க. கண்டிப்பாலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போயிடும். அப்படி வெளியே போயிட்டா கண்டிப்பாலும் உங்களால் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, ஈரேழு ஜென்மத்திலும் அது தடைபட்டுரும். குலதெய்வம் இல்லாமல் நீங்கள் கோடான கோடி கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு பூஜ்ஜியம் மட்டும்தான் பலனே தவிர உங்களுக்கு பலனே கிடைக்காது. குலதெய்வம் தானாகவே சாபத்துக்கோ கட்டுக்கோ உளுந்துட்டா உங்களால் எந்த ஒரு ஜென்மத்திலையும் அதை விடுவித்து வர முடியாது. அதனால் மாந்திரீகம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வத்தை தள்ளி வச்சிரும். அதனால தான் முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட அனுகிரகம் கேளுங்க. உங்கள் குலதெய்வம் இதற்கு அனுகிரகம் கொடுத்துட்டால் கண்டிப்பாக நீங்கள் உபாசனைக்கு போகலாம். நீங்கள் நேர்மறை சிந்தனைக்கு போகிறதுக்கு ப மட்டும்தான் இந்த தகவல். எதிர்மறை சிந்தனைக்கு நான் போகிறேன்னா கண்டிப்பாக அதை நாம் சொல்லுவதில்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எதிர்மறை சிந்தனைகள் கண்டிப்பாக நம்மளுடைய வம்சத்தை அழிச்சே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நல்லா இருக்கலாம், இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம், ஒரு பத்து வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம். பனிரெண்டு வருடங்களுக்கு அழித்து அவர்கள் உயிரோடு இருப்பதே பெரிய விஷயம்தான். எதிர்மறை சிந்தனை உள்ளவங்களுக்கு பன்னிரெண்டு கா வருட காலங்கள் மட்டும்தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்கவே முடியாது. ஆனால் நேர்மறை சிந்தனை உள்ள நபர்கள் கண்டிப்பாக அவர்களோட ஆயுள்ஸு ஒரு வருடம் கூடுதலாகுமே தவிர கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நேர்மறை சிந்தனைக்காக மட்டும் உபாசனை தாங்க, உபாசனை வாங்குங்க. உபாசனை என்னன்னே தெரியாது, உபாசனை பற்றிய சில விதிமுறைகளே அறியாமல், அடிப்படை கருத்துக்களே தெரியாமல் உபாசனை வாங்குபவர்களுக்கும் உபாசனையை வழங்குபவர்களுக்கும் இந்த தகவல் தவறாக ஏதாவது கூறியிருந்தால் மன்னித்தருள வேண்டும். சிவாய நம. எல்லாம் தட்சணகாளி அணியோட அருள். எந்த ஒரு விளக்கம் தேவை என்றாலும் நமது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணை நான் உங்களுக்கு இந்த பதிவின் பகுதியிலாக தருகிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. தயவுசெய்து எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நம. ஓம் தட்சணகாளியே போற்றி. இன்றைக்கி இந்த பதிவு என்னென்னு பார்க்க போகிறோம்னா, உபாசனை. உபாசனைங்கிறது ஒரு தெய்வத்தை வசியப்படுத்தி தருவது உபாசனைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், முப்பத்து முக்கோடி தேவர்களும் கூறியது, முந்தைய காலங்களில் வழிபாடுகளில் இருந்த நபர்கள் கூறியது, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் கூறியது. இந்த உபாசனை அப்படின்பது தேவ தேவதைகளையும் ஆதி தேவர்களையும் தேவதைகளையும் வசியப்படுத்துவது. எச்சினிகள், மோகினிகள், டாங்கினிகள், அப்ரா அப்சராஸ் தேவதைகள் போன்றவர்களை வசியப்படுத்துவதற்கு பெயர் தான் உபாசனைன்னு சொல்லுவாங்க. உபாசனைங்கிறது ஒரு தெய்வத்தோடைய ஒரு எச்சினியோடைய ஒரு தேவதையோடைய நாம் எந்த ஒரு பரிவார தேவதைகளையும் பயன்படுத்திக்கலாம், எந்த ஒரு அசுர தேவ குலங்களையும் பயன்படுத்திக்கலாம். இதில் நேர்மறை எதிர்மறை உள்ள தேவ தேவதைகளையும் உபாசனை மூலமாக நாம் அவங்கள நாம் வசியப்படுத்திக்க முடியும். இருந்த போதிலும் நேர்மறை சிந்தனைகள் உள்ள உபாசனைகள் எப்பொழுதுமே நம்மளோட உயிருக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காது. ஆனால் இந்த எதிர்மறை சிந்தனை உள்ள உபாசனைகள், அதாவது பரிவார தேவதைகளை தவிர்த்து விட்டு குட்டி சாத்தான், விஷ்ணு மாயு, மோகினி, எச்சினிகள் இது மாதிரியான நேர்மறைக்கு எதிராக இருக்கின்ற எதிர்மறை சிந்தனைகள் உள்ள தேவதைகளை நம்ம வசியப்படுத்தும் போது நம்மளோட உயிருக்கும் நம்மளோட உடைமைகளுக்கும் மிகப்பெரிய பயங்கரத்தை ஏற்படுத்திவிடும். அதாவது மிகப்பெரிய மன உளைச்சலையும் உயிருக்கு ஆபத்தையும் விளைவிச்சிடும். முதல்ல உபாசனை தருகின்ற நபர்களை விட உபாசனை தருபவர்களுக்குத்தான் இந்த தகவல்கள் தேவை. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உபாசனை பணத்தை கொடுத்தா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இப்போ இந்த காலங்களில் வந்துட்டாங்க. இருந்த போதிலும் நான் உங்களுக்கு சொல்வது என்னென்னா, உபாசனை அப்படிங்கிற வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடல் கட்டு, நவக்கட்டு, தசைக்கட்டு இது அறியாத நபர்கள் கண்டிப்பாக இந்த உபாசனையை எடுக்கக்கூடாது. எடுத்தீர்களாலும் இதோடைய பின்விளைவுகள் ரொம்பவும் மோசமாக இருக்கும். என்ன மாதிரியான மோசமாக இருக்குன்னா, உங்களுடைய மனைவி உங்களை விட்டு கண்டிப்பாக வெளியே போயிடுவாங்க. நீங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க. உங்களுடைய தொழில், வளம், நலம், செல்வம், பேர் எல்லாமே உங்களுக்கு விட்டு கைவிட்டு போயிடும். சொல்ல போனீங்கன்னா நீங்கள் ஒரு பரதேசி கோலத்தில் தான் திரிவீங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பணத்தை கொடுத்தா போதுங்க, பத்தாயிரத்தை கொடுத்தா கொடுக்குறேன்னாங்க, இருபதாயிரம் கொடுத்தா கொடுக்குறேன்னாங்க. நம்மக்கிட்ட வருகின்ற அடியார் பெருமக்களே சொல்லியிருக்காங்க. சொல்ல போனீங்கன்னா நம்மகிட்ட இருந்து மதுரையிலேருந்து நிறைய பேர் வருவாங்க, சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு கூட நமக்கு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நபர் வந்துட்டு போனாங்க. தனக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியாது, ஆனால் நான் ஒரு தேவதை வசியப்படுத்திக்கணுங்க அப்படின்ட்டு வந்துட்டு போனாங்க. அப்புறம் நம்ம சொல்லி அறிவுரை கூறி தான் அனுப்பிச்சி வச்சோம். நம்மக்கிட்ட வந்தால் வந்தால் போதும், பணத்தை வாங்கினா போதும், நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நாம் வர்றதில்லை. பணம் அப்படிங்கிறது எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம், கண்டிப்பாக ஒரு நல்ல வழியில் சம்பாதிச்சிக்க முடியும். ஆனால் ஒருத்தர் நம்மளை நாடி வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆசை வார்த்தை கூறியோ இல்லாட்டி அவங்கள பொய் புரட்டான வார்த்தைகள் கூறியோ ஒருத்தர்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி நம்ம அதை பயன்படுத்துறதில்லை. இருந்த போதிலும் சரி, கதைக்கு சரியாக வருவோம். நாம் கூறுகின்ற கருத்து சரியாக எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக உபாசனை தர்றீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இதை ஏற்றுக்கணுங்க. யார் எது கொடுத்தாலும் பணம் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் தயவு செய்து அவங்களுக்கு அதை தராதிங்க. நேர்மறை சிந்தனை உள்ளதை மட்டும் கொடுங்க, எதிர்மறை சிந்தனைக்கு உள்ளதை தகவல்களை அவங்களுக்கு தராதிங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் அறிஞ்ச விஷயங்கள் அவங்க அறிஞ்சிருக்க மாட்டாங்க. உடல் கட்டு, நவக்கட்டு, திசைக்கட்டுன்னு என்னன்னே தெரியாமலே உபாசனைக்கு வந்துடுறாங்க. பணத்தை கொடுத்தா போதும் அப்படின்னு வந்துடுறாங்க. இது தவறான கருத்தும் கூட.
உபாசனை அப்படிங்கிறது ஒரு தேவதையை, ஒரு பரிவார தேவர்களை நாம் நாம் அறிந்த மந்திரங்களால், நமக்கு குருமார்கள் கொடுத்த சில உபதேசங்கள் முறைகளால் நாம் அவங்களுக்கு அதை வசியப்படுத்துவதற்கு உண்டான மந்திரத்தையும் அதுக்குண்டான அச்சாரம் தாயத்தையும் நாம் தருவோம். குடுவையில் அடைச்சு அதை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியாது. அவங்க அதுக்கு சரியான விரத முறைகள் இருக்கணும். முதல்ல அவங்க குடும்பத்திலிருந்து பெண் வாடகையிலிருந்து தள்ளி நிற்கணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது சாப்பிடக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது, தேவையற்ற நபர்களோட பேசக்கூடாது, அடுத்தவர்கள் வீட்டில் உணவர்கள் கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, அடுத்தவர்களுடைய பணத்துக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாமல் இருக்கணும். காமம், மோகம், விரோதம், துரோகம், மச்சரியம் என்ற அந்த அஞ்சு வித மலங்களையும் கலந்து கலந்து பிறகுதான் உபாசனைங்கிற இடத்துக்கு வரணும். அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ இருக்கிற வேகமான உலகத்தில் எல்லாத்துக்குமே வேகமாக எல்லாத்தையும் கேட்குறாங்க. மை வேணும்னு கேட்குறாங்க, அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாலம் வேணும்னு கேட்குறாங்க, அதை கற்றுக் கொடுங்க, இதை கற்றுக் கொடுங்க. ஏன்னா இந்த வலையுலகில் வருகின்ற காட்சிகள் கேட்கின்ற செவித்திறன் அதிகமாக இருக்கிறதுனாலேயே அவங்க எல்லாத்தையும் உண்மையை நம்புகிறாங்க. நமக்கு தெரியும் எது எது உண்மை, எது நடக்கும், எது நடக்காதுன்னு. எந்த மாந்திரிகராவது தன்னுடைய குழந்தைகளுக்கோ இல்லாட்டி அவர்களுடைய குடும்பத்திலேயோ ஒருத்தர் உடலால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க மந்திரத்தால் சரி பண்ணுறாங்களா? கண்டிப்பாக மருத்துவமனையை நோக்கி பயன்ருக்காங்க. இல்லாட்டி தங்கிட்டு இருக்கிற மூலிகைகளை கொடுத்து தானே பயன்படுத்துகிறீங்க, மந்திரத்தால் செய்ய முடியலையே. இருந்த போதில் ஏன் அடுத்தவங்களை ஏமாத்துறீங்க? கண்டிப்பாலும் மந்திரத்தால் உடலால் இருக்கின்ற நோய்களை குணப்படுத்த முடியும், முடியாதுங்கிறது கிடையாது. ஆனால் அது நாளாகும். அது சரியான மாந்திரிகம் கற்றவர்களுக்கு தெரியும். இந்த அறகுறைய மாந்திரிகத்தை அறிஞ்சுக்கிட்டு அடுத்தவர்களுக்கு பொய்யான புரட்டான வார்த்தைகளை, ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாத்தாதீங்க தயவுசெய்து. மந்திர உபாசனைகள் பெறும் நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உடல்கட்டு, நவக்கட்டு, தசைக்கட்டு கண்டிப்பாக தெரியணும். முதல்ல எந்த தேவதைகளையாவது உபாசனை எடுக்கணும்னா முதல்ல உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போய் விண்ணப்பம் வைங்க. என்னுடைய தொழிலுக்காக, என்னுடைய வளத்துக்காக, என்னுடைய நலத்துக்காக, என்னுடைய பேருக்காக நான் இந்த தேவதையை வசியம் பண்ணிக்க போகிறேன், இது உபாசனையை கேட்க போகிறேன், நீங்கள் எனக்கு கூட இருந்து எங்களுடைய உடலுக்கும் உடமைகளுக்கும் நம்மளுடைய வம்சாவிருத்திகளுக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் பாதகம் இல்லாமல் பார்த்துக்குவீங்களான்னு சொல்லி விண்ணப்பம் வச்சு அது சரின்னு சொன்னால் மட்டும் உபாசனைக்கு போங்க. இல்லை அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டால் கண்டிப்பாலும் எந்த ஒரு மாந்திரிட்டையும் தேடி போயிடாதீங்க. கண்டிப்பாலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போயிடும். அப்படி வெளியே போயிட்டா கண்டிப்பாலும் உங்களால் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, ஈரேழு ஜென்மத்திலும் அது தடைபட்டுரும். குலதெய்வம் இல்லாமல் நீங்கள் கோடான கோடி கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு பூஜ்ஜியம் மட்டும்தான் பலனே தவிர உங்களுக்கு பலனே கிடைக்காது. குலதெய்வம் தானாகவே சாபத்துக்கோ கட்டுக்கோ உளுந்துட்டா உங்களால் எந்த ஒரு ஜென்மத்திலையும் அதை விடுவித்து வர முடியாது. அதனால் மாந்திரீகம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வத்தை தள்ளி வச்சிரும். அதனால தான் முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட அனுகிரகம் கேளுங்க. உங்கள் குலதெய்வம் இதற்கு அனுகிரகம் கொடுத்துட்டால் கண்டிப்பாக நீங்கள் உபாசனைக்கு போகலாம். நீங்கள் நேர்மறை சிந்தனைக்கு போகிறதுக்கு ப மட்டும்தான் இந்த தகவல். எதிர்மறை சிந்தனைக்கு நான் போகிறேன்னா கண்டிப்பாக அதை நாம் சொல்லுவதில்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எதிர்மறை சிந்தனைகள் கண்டிப்பாக நம்மளுடைய வம்சத்தை அழிச்சே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நல்லா இருக்கலாம், இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம், ஒரு பத்து வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம். பனிரெண்டு வருடங்களுக்கு அழித்து அவர்கள் உயிரோடு இருப்பதே பெரிய விஷயந்தான். எதிர்மறை சிந்தனை உள்ளவங்களுக்கு பன்னிரெண்டு கா வருட காலங்கள் மட்டும்தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்கவே முடியாது. ஆனால் நேர்மறை சிந்தனை உள்ள நபர்கள் கண்டிப்பாக அவர்களோட ஆயுள்ஸு ஒரு வருடம் கூடுதலாகுமே தவிர கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நேர்மறை சிந்தனைக்காக மட்டும் உபாசனை தாங்க, உபாசனை வாங்குங்க. உபாசனை என்னன்னே தெரியாது, உபாசனை பற்றிய சில விதிமுறைகளே அறியாமல், அடிப்படை கருத்துக்களே தெரியாமல் உபாசனை வாங்குபவர்களுக்கும் உபாசனையை வழங்குபவர்களுக்கும் இந்த தகவல் தவறாக ஏதாவது கூறியிருந்தால் மன்னித்தருள வேண்டும். சிவாய நம. எல்லாம் தட்சணகாளி அணியோட அருள். எந்த ஒரு விளக்கம் தேவை என்றாலும் நமது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணை நான் உங்களுக்கு இந்த பதிவின் பகுதியிலாக தருகிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. தயவுசெய்து எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நம.